அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/11/2024 கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். நினைத்தது நடக்க, பண வசியம் உண்டாக முருகப்பெருமான், சிவபெருமான், அய்யப்பன் மூன்று தெய்வங்களின் ஒருவரி மந்திரம். இந்த 30 நாட்களுமே இந்த மூன்று தெய்வங்களுக்கும் உரிய வழிபாடு மிக சிறப்பான பலனை நிச்சயமாக கொடுக்கும். உங்களால் எந்த பரிகாரமும் செய்ய முடியலையா? தினமும் இரவுக்குள்ள இந்த ஒருவரி மந்திரங்களை மட்டுமே சொல்லுங்க. மிக மிக எளிமையான ஒருவரி மந்திரங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. முருகப்பெருமானின் ஒருவரி மந்திரம். இன்று நீங்கள் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் ஒருவரி மந்திரம் ஓம் பாலகுமாராய நமக. ஐயப்பனின் ஒருவரி மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹரிஹர புத்ராய நமக. சிவபெருமானின் ஒருவரி மந்திரம் ஓம் நம சிவாய. இந்த மூன்று ஒருவரி மந்திரங்களையும் 33 முறை, ஒவ்வொரு மந்திரங்களையும் 33 முறை 33 முறை அல்லது 48 முறை 48 முறை, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இருக்கிற இடத்துல இருந்தே சொல்லுங்க. பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணும்னு இல்லை. பூஜை அறையில் இருந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு நெய்த்தீபம் ஏற்றிட்டு சொல்லுங்க, ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த ஒருவரி மந்திரங்களை இன்றைய தினத்தில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் காரியத்தடை இல்லாமல் நடக்கும், பண வசியம் உண்டாகும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.